ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க விக்னேஷ். இன்னைக்கு நம்ம சேனலை யாரை பற்றி பார்க்க போறோம்னா ஸ்ரீ முருகானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்குன்னா அரியலூர் மாவட்டம் jayakondam பக்கத்தில் சின்னவளையம் என்ற கிராமத்தில் இருக்கும் ஏரிக்கு ஆப்போசிட்ல இவரோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் மிக சிறந்த முருக பக்தருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா இவர் கருவூரார்னு ஒரு பேச்சு வழக்கத்தில் இருக்குங்க. இங்கே என்ன ஒரு சிறப்புனா மற்ற கோவிலுக்கெல்லாம் லிங்கம் வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே அங்கே இருக்கிற யோனியில இவரோட பாத அச்சு இருக்கும். அதை இவங்க வந்து முறையாக வழிபட்டு வராங்க. அதுதான் அங்கே மிகப்பெரிய சிறப்பு.
அரியலூர் மாவட்டம் jayakondam பக்கத்தில் உள்ள சின்ன வளையம் என்ற கிராமத்தில் ஸ்ரீ முருகானந்தம் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்துள்ளார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஊர் பெரும் காடுகளாக விளங்கியது. அப்போது கருவூரார் என்கிற சித்தர் கரூரில் இருந்து jayakondam வழியாக கங்கை கொண்ட சோழபுரம் சென்று திரும்பும் வழியில் சின்ன வளையம் என்ற கிராமத்தில் தங்கினார். இந்த ஊருக்கு இதுவும் ஒரு சிறப்பு. முருகானந்த சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் அந்த ஊர் மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டார் அவரை அழைத்து சென்று விருந்து உபசரிப்பார்கள். முருகானந்த சுவாமிகளிடம் பிரச்சனை என்று வருபவர்களுக்கு விபூதி கொடுத்தே அனைத்து கஷ்டங்களையும் போக்கினார். அது மட்டும் அல்லாமல் இவர் நாட்டு வைத்தியமும் செய்து வந்தார். இவர் நிறைய குறிப்புகளை ஓலைச்சுவடியில் எழுதி வைத்தார். அவை அனைத்தும் காலத்தால் அழிந்து போயின. இவர் முருகப்பெருமானின் தீவிர பக்தர் ஆவார்.
முருகானந்த சுவாமிகள் இன்னமும் சூட்சும ரூபத்தில் அங்கதாங்க இருக்காங்க. அப்படி அவங்க இருக்கிறத அவங்க குரலை கேட்டு உணர்ந்தவரை நாங்கள் போய் பேட்டி எடுத்தோம். இவர் பெயர் சின்ன பிள்ளை. இவர் தினமும் முருகானந்த சுவாமிகளை வழிபட்டு அந்த இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவார். அப்படி தியானத்துல இருக்கும்போது தான் அவரோட குரலை இவர் கேட்டிருக்காரு. அவருக்கு அங்க நடந்த சம்பவத்தை பத்தி நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க.
என்னுடைய பெயர் சின்ன பிள்ளை, சின்ன வளையம். ஐப்பசி மாதம் மூன்று மணி நான்கு மணி இருக்கும். அப்பொழுது குளித்துவிட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எப்பொழுதும் நான் கண்ணை மூடிக்கொண்டு முருகானந்த சுவாமியே போற்றி போற்றி, கருவூராரே போற்றி போற்றி என்று நான் சொல்லும்போது, தியானத்தில் ஈடுபடும் போது ஒரு அசரீரம் நடந்தது. திடீரென்று அவருடைய அந்த ஜீவ சமாதியிலிருந்து திட்டுப்புடி என்று ஒரு சப்தம் ஒளி வந்தது. நான் திடுக்கிட்டு முடித்த பொழுது என் உடலெல்லாம் வேர்த்து விறுவிறுத்து உடலெல்லாம் புல்லரித்து போய் என்னை அறியாமலே என்னை அறியாமலே ஒரு ஆவேச பரவசம் அடைந்தேன். அப்பொழுது நான் கீழே பார்த்தபோது அதற்கு முன்னால் எந்த ஒரு துண்டு சீட்டும் துண்டு பேப்பரும் இருந்ததில்லை. ஆனால் திருப்பி நான் கீழே பார்க்கிற போது ஒரு துண்டு சீட்டு ஒன்று கிடந்தது. அதை எடுத்து திருப்பி இப்படி பார்க்கின்ற போது ஸ்ரீ murugan எழுதப்பட்டிருந்தது. ஸ்ரீ murugan என்ற அடையாளம். ஆகவே ஸ்ரீ முருகானந்த சுவாமிகள் என்ற கருவூரார் எனக்கு அன்றுதான் எனக்கு காட்சியளித்தார் என்கின்ற நிலையை நான் உணர்ந்தேன். அவர் முக்தி அடைகின்ற நேரத்தில் அவருடைய இரு பாதங்களும் அதுவே பொறிக்கப்பட்டு அந்த பாதங்கள் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. அமைதியான நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ இந்த இடத்தில் வந்து தியானத்தில் ஈடுபட்டால் அது வளமோடும் வாழ்வோடும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் குழந்தைகளையும் உங்கள் பாரம்பரியத்தையும் அவர் காப்பாற்றுவார்.
இவர் ஜீவ சமாதி ஆவதற்கு முன் ஊர் மக்களிடம் என்னை பல்லக்கில் ஊரை சுற்றி அழைத்து வாருங்கள் என்று சொல்லி அவர் அமைத்து வைத்த குழியில் கிழக்கு நோக்கி அமர்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு சென்று ஜீவ சமாதி ஆனார். அந்த இடத்தில் உள்ள லிங்கத்தின் மேல் அவரின் பாத அச்சு இன்றும் படிந்துள்ளது. அதை அவர்கள் போற்றி வழிபட்டு வருகிறார்கள். இவரது குரு பூஜை சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம் அன்று விமர்சையாக நடந்து வருகிறது. அந்த நாள் அன்று நீங்களும் கலந்து கொண்டு அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
முருகானந்த சித்தர் காணொலியை கண்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த அடியனின் நன்றிகள். நண்பர்களே, ஒரு சின்ன உதவி. தங்கள் ஊரில் உள்ள சித்தர்களை பற்றி மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எங்களது முகநூல் பக்கத்தில் சித்தர்கள் பெயரையும் அவர்கள் ஜீவசமாதி ஆகியுள்ள இடத்தையும் பற்றி தெரிவிக்கவும். நன்றி.